நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் பல மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டன. அவற்றில் முக்கியமானது அணுசக்தி தொடர்பான சாந்தி மசோதா. அணுசக்தி துறையில் தனியார் பங்களிப்பை அனுமதிக்கும் நோக்கில் இந்த மசோதா கொண்டுவரப்பட்டுள்ளது. மக்கள் தொகை பெருக்கம், அதிகளவிலான தொழிற்சாலைகள் உள்ளிட்ட காரணங்களால் இந்தியாவில் நாளுக்கு நாள் மின் தேவை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. ஆனால் இந்தியாவின் மின் உற்பத்தி அந்த தேவையை பூர்த்தி செய்யும் அளவில் இல்லை. எனவே அணு உலைகளை அதிகளவில் அமைத்து மின்சாரத்தை உற்பத்தி செய்ய மத்திய அரசு முடிவெடுத்துள்ளது. நிலக்கரி உள்ளிட்டவை மூலம் மின்சாரம் தயாரிக்கப்படும் போது carbon dioxide அதிக அளவில் வெளியேறுகிறது. அவை சுற்றுச்சூழல் மாசடைவதற்கு காரணமாக அமைகின்றன. ஆனால் அணு உலைகள் மூலம் ஆற்றலை உற்பத்தி செய்யும் போது சுற்றுச்சூழல் மாசடையும் சதவீதம் மிகவும் குறைகிறது. எனவே அணு உலைகள் மூலம் உற்பத்தியாகும் ஆற்றல் தூய ஆற்றல் என குறிப்பிடப்படுகிறது. இந்த அணு ஆற்றலை இந்தியாவில் மத்திய அரசு மட்டும்தான் உற்பத்தி செய்ய வேண்டும் என 1962ஆம் ஆண்டு சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதுதான் இன்று வரை அமலில் உள்ளது. 2047ஆம் ஆண்டிற்குள் அணு உலைகள் மூலம் 100 ஜிகாவாட் ஆற்றலை உற்பத்தி செய்வது என்ற இலக்கை மத்திய அரசு நிர்ணயித்துள்ளது. 100 ஜிகாவாட் என்பது இலக்காக இருந்தாலும் தற்போது வரை 8.8 ஜிகாவாட் என்ற அளவில்தான் இந்தியாவின் அணு ஆற்றல் உற்பத்தி உள்ளது. குறிப்பிட்ட காலத்திற்குள் இலக்கை எட்ட வேண்டுமென்றால் கட்டாயம் தனியார் பங்களிப்பை அனுமதித்தே ஆக வேண்டும். அதேபோல அணு உலைகள் தொடர்பாக 2010ஆம் ஆண்டு மேலும் ஒரு சட்டம் கொண்டுவரப்பட்டது. அதன்படி அணு உலைகள் வெடித்தாலோ அவற்றில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டாலோ அதனை வழங்கிய நிறுவனங்கள்தான் முழுக்க முழுக்க பொறுப்பு என அந்த சட்டம் தெரிவித்தது. இதன் காரணமாக வெளிநாட்டை சேர்ந்த நிறுவனங்கள் இந்தியாவுக்கு அணு உலையை வழங்க தயக்கம் காட்டி வந்தன. இந்த சூழலில் இந்த இரண்டு சட்டங்களிலும் மத்திய அரசு தற்போது திருத்தம் கொண்டு வந்துள்ளது. மத்திய அரசு மட்டுமல்ல, இனி தனியார் நிறுவனங்களும் அணு உலைகளை அமைக்கலாம், நிர்வகிக்கலாம், அணு ஆற்றலை உற்பத்தி செய்யலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் அணு ஆற்றல் துறையில் வெளிநாட்டு நிறுவனங்கள் முதலீடு செய்வது இதுவரை இயலாத காரியமாக இருந்து வந்தது. அதிலும் தற்போது மாற்றம் கொண்டுவரப்பட்டுள்ளது. அணு ஆற்றல் துறையில் 49% வரை அந்நிய முதலீடு அனுமதிக்கப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. அணு உலைகளில் இனி ஏதாவது அசம்பாவிதம் நடைபெற்றால் அதனை விற்பனை செய்த நிறுவனங்களுக்கு பதிலாக அதனை நிர்வகிக்கும் நிறுவனங்கள்தான் பொறுப்பு என புதிய சட்டம் தெரிவித்துள்ளது.
இதன் மூலம் வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்தியாவுக்கு அணு உலைகளை விற்பனை செய்ய முன்வரும் சூழல் உருவாகியுள்ளது. இந்தியாவில் அமைக்கப்படும் அணு உலைகள் அனைத்தும் கட்டாயம் காப்பீடு செய்யப்பட்டிருக்க வேண்டும். அணு உலைகள் சார்ந்து வழக்குகளை விசாரிக்க தனி நீதிமன்றம் அமைக்கப்படும் என்பன போன்ற அம்சங்களும் புதிய சட்டத்தில் இடம்பெற்றுள்ளன. இந்த மாற்றங்கள் மூலம் 2047ஆம் ஆண்டிற்குள் india 100 ஜிகாவாட் அணு ஆற்றல் உற்பத்தி இலக்கை எட்டும் சூழல் உருவாகியுள்ளது.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைகூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் 72 மணி நேரத்தில் 533 மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் 9.9 lakhs per cent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.